அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு கல்யாணம் இந்த கோயிலில் பண்ணுறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, சோழங்கநல்லூர், சென்னை சோழங்கநல்லூரில் பொன்னியம்மன் கோயில்னு இருக்குது. இந்த கல்யாணத்துக்கு இன்விடேஷன் வந்துட்டு, ஆனால் நான் போகிறதா இல்லை. அந்த வென்யூ வந்து பொன்னியம்மன் கோயில்னு இருந்தது. அதனால் போகணுன்னு தோணுச்சு எனக்கு. நான் என்னுடைய அம்மா ஊரில் பொன்னியம்மனுக்கு தான் அவங்க கிராம தேவதை. அவங்க இங்கே நல்லா பார்த்துங்க. இது வந்து அன்னமார்கள் இருக்குது. அதை பற்றி அதையும் உங்களுக்கு தெரிவிக்கணுன்றதுக்காக தான் இந்த சப்தகன்னிகள் வைக்கிற மாதிரியே அன்னமார்கள்னு போட்டு, ஸ்ரீ அன்னமார்கள்னு போட்டு, ஆனால் 7 இருக்குது. நம்ம வேலினுடைய வேல் இருக்குது இல்லைங்களா, முருகனுடைய வேல், அந்த வேலினுடைய மேல் பார்ட்டை மட்டும் கட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி 7 இதுவாக சப்தகன்னின்னா சப்தகன்னிகள் இருக்கும் எப்பவுமே, அந்த அம்மன்கள் இருக்கும். ஆனால் இது அன்னமார்கள்னு போட்டு 7 வேல் போன்ற தோற்றங்களில் அன்னமார்கள்னு இருந்தது. மற்றபடி கன்னிமூல கணபதினு ஒருத்தர் இருக்கிறாரு இங்கே. அது இல்லாமல் இங்கே மெயின் அந்த பொன்னியம்மா தான் இருக்கிறாங்க. அம்மா ஊரில் இருக்கிறவங்க அவங்களுடைய குலதெய்வம் மாதிரியும், அதே மாதிரி அவங்களுடைய இது கிராம தேவதை மாதிரியும் அவங்க வணங்கிட்டு இருக்காங்க. அந்த பொன்னியம்மன் இப்போ தான் நான் ரீசெண்டாக நான் என்னுடைய அம்மா ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் பாருங்கள், நிறைய பூஜைகள்லாம் பண்ணிட்டு வந்தேன்னு. அப்போது அந்த பொன்னியம்மன் அந்த பேர் இருக்கிறதுனால சென்னையில் சோழங்கநல்லூரில் இருக்கிற பொன்னியம்மனுக்கு நீ போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும், இது நம்ம ஒரு காரணம் இருக்குது, பிரபஞ்சம் ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்மளை இங்கே போக சொல்லுது இந்த மத்தியாஷ்டமி அதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் போகணுன்றதுக்காக போகிறேன். அந்த பொன்னியம்மன்ற இதில் அந்த வென்யூ பேர் இல்லைன்னா இந்த கல்யாணத்துக்கு நான் போயிருக்க போகிறதில்ல. அதுக்காக நான் போனது. ஆனால் இதில் அந்த அன்னமார்கள்ன்றதை பற்றி நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது, அன்னமார்கள்ன்றது ரெண்டே ரெண்டு பேர், ஒரு தங்கச்சியினுடைய அண்ணன்மார்கள் மாதிரி. இது கொஞ்சம் மகாபாரத ராமாயண கதைகள் மாதிரி கொஞ்சம் பங்காளி கதை சதையும் இதுவும் இருக்குது, அண்ணன்மார்களுடைய கதை இருக்குது அப்படின்னு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. அண்ணன்மார்கள் அந்த கொங்கு வெள்ளாளர்கள் சம்மந்தப்பட்டு அவங்க குலதெய்வமாக அது இருக்குது, இதெல்லாம் தெரியுது. ஆனால் அவங்கள பற்றி பெருசாக ஹிஸ்ட்ரியாக எங்குமே காணும். அது உங்களையும் கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது அண்ணன்மார்கள் பற்றி தெரியுதான்னு. ஆனால் இவங்க சொல்கிற நெட்டில் இருக்கிற அண்ணன்மார்கள் கதையில் 2 பேர் தாங்கிறாங்க. ஆனால் இங்கே போட்டிருக்கிறது வந்து வேலினுடைய மேல் பார்ட்டு மாதிரி 7 சப்தகன்னிகள், எப்படி சப்தகன்னிகள் இதுலலாம் இருக்குமோ அந்த மாதிரி 7 இருக்காங்க. ஆனால் அண்ணன்மார்கள்னு போட்டிருக்கு. இது என்ன தெரியுங்களா, இந்த யானை ஆழி இதெல்லாம் வந்து குதிரை ஆழி எல்லாம் போட்டு இப்படி உயரமாக கோயிலில் போட்டிருக்கோம். அதுக்கு ரீசனே என்னன்னா, சின்னதாக யானை வந்து அந்த மேலே நின்றுட்டு இருக்கிற பெரிய யாழினுடைய இது தொட்டுக்கிட்டு இருக்கும். அந்த இது வந்து அதனுடைய துதிக்கை மாதிரி ஒன்று இருக்கும், அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அது என்ன எல்லா கோயில்லையுமே அது என்ன சொல்ல வராங்கன்னா, யானை எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியும். அந்த யானையை விட அந்த அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த யானை யாழி குதிரை யாழி எல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு 5 மடங்கு 6 மடங்கு அவ்வளோ பெருசுன்றத நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி அந்த யானை வந்து அந்த யானை யாழி குதிரை யாழினுடைய இதுவை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த அந்த தும்பிக்கை மாரியே அதுக்கும் இருக்கும். அந்த பெரிய அனிமலுக்கும் அந்த தும்பிக்கை மாரி ஒண்ணு இருக்கும். அந்த தும்பிக்கைய இந்த யானை புடிச்சிட்ருக்கும். அப்ப நமக்கு தெரியும் யானை எவ்வளோ பெருசுன்னு. அப்போ அந்த யானைய விட அது ஒரு 5 மடங்கு, 6 மடங்கு பெருசான விலங்கு இருந்திருக்குது அப்படின்னு. அது வந்து இந்த குமரி கண்டத்தில தான் அதிகமா இருந்த மாரியும், அது வந்து அந்த பெரிய ஒரு ஆழி இது வந்தது இல்லைங்களா உங்களுக்கு? இந்த சுனாமி மாரி. எத்தனையோ லட்ச வருஷத்துக்கு ஒரு முறை வரும்.
கண்டுபிடிப்ப
அப்போ போயிட்டப்போ உங்களுக்கு அந்த விலங்குகள்லாம் இங்க நம்ப இந்தியா மாரி உள்ள கண்ட்ரி மெயின் கண்ட்ரிக்குள்ள கொண்டு வர முடியாம போய் அழிஞ்சு போனது அப்படின்னு தெரிய வருது.
யூனிஃபார்ம். அதேதான்.
1. இந்த அண்ணமார்களினுடைய விஷயத்துக்காக அதையும் நான் உங்ககிட்ட இது சொல்றேன்.
பிரியாணி விக்கிறான் மச்சான் 7 மணிக்கு காலைல.
அந்த குன்றுடையான் கதைன்னு அதுக்கு பேரு. அந்த கொங்கு நாட்டுல இருக்கின்ற நாட்டுக்கூத்தினுடைய கதையில இத சொல்றாங்க. ஆனா, இந்த கதை வந்து அண்ணன்மார்கள் கதைன்றது நாட்டார் காப்பியமான 1971ல கவிஞர் சக்தி கனல்ன்றவர் அத பத்தி ஒரு புக் எழுதியிருக்கார். ஆனா, இத பத்தி பெருசா வந்து சொல்ற அந்த கதையும் அந்த அண்ணன்மார்கள் தானா இதுன்னு தெரியல. அதனால நான் அத உங்கள நான் கேட்கிறேன். உங்களுக்கு இது தெரிஞ்சிருந்தா ஆனா மெயினா அந்த கொங்கு வெள்ளாளர்களுடைய குலதெய்வமா அங்க இருக்காங்க. பொன்னியின் செல்வன் அப்படின்றதே வந்து நம்ம இதில சினிமா வந்தது இல்லைங்களா? அதிலிருந்தே வந்து அதுக்கும் இந்த சோழர்களுக்கும் ஏதோ இந்த பொன்னியம்மா நெறைய இடத்துல இந்த பொன்னியம்மா இருக்காங்க. நல்லா கும்பிட்டுக்கோங்க. நிறைய இந்த அம்மா மெயினு. பொன்னியம்மன் கோயில் எங்கே இருந்தாலும் அந்த பொன்னியம்மாவுக்கும் சோழர்களுக்கும் ஏதோ சம்மந்தங்குது. அந்த பொன்னியின் செல்வன் கதையில் இருக்குது பார்த்தீங்களா? அது சோழர்களினுடைய இது தானே. அதனால் இந்த பொன்னியம்மா அது ஒவ்வொரு முறையும் அந்த கனெக்ஷன் எனக்கு காட்டுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த சோழங்கநல்லூர்ல இருக்குது பாருங்கள். அது சோழங்கநல்லூர், அது ஏதோ சோழர்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த அண்ணமார்கள் பற்றி மட்டும் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது இந்த 7 சம்மந்தப்பட்டுக்குது. அவங்க சொல்கிற கதையே இந்த 2 பேர் தாங்கிறாங்க. அந்த அண்ணமார்கள் கதை 2 அண்ணன்கள் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த அண்ணமார்கள் போட்டு 7 சப்தகன்னி மாதிரி வச்சுருக்கு. இது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் இந்த 7 பேர் இதே மாதிரி உருவம் வேலினுடைய மேல் பார்ட்டு மாதிரி போட்டு 7 அண்ணமார்கள் தெரிஞ்சு இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் ஒரு 4-5 லைனில் சொல்லுங்கள். அந்த மாதிரி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பொன்னியம்மாவை வேண்டிக்கோங்கன்னு சொல்லிக்கிறேன்.